எந்த மிரட்டலுக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம். பிரதமர் இப்பெல்லாம் தமிழ்நாட்டிலேயே தான் இருக்காரு, எதுக்கு பிளேன் எடுத்து போறாருன்னே தெரியல.
வந்துட்டாரு.
தினம் இங்கேயே நீங்கள் குடிமாறி இங்கேயே இருந்தால் கூட வாக்கு விழப்போவதில்லை. மத்திய அரசு, ஒன்றிய அரசாங்கம், பாஜக ஆட்சி தமிழ்நாட்டுக்கு ஜிஎஸ்டி வரி வசூலித்து எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். ஆனா தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய பங்கீட்டு தொகையை தருவதில்லை. மத்தியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய பிஜேபி ஆட்சியை எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் தான் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். அங்கே மக்களுக்கு எதிரான சட்டங்கள் கொண்டு வரப்படும் போது, விவசாயிகளுக்கு எதிராக, தொழிலாளர்களுக்கு எதிராக, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு எதிராக கொண்டு வரப்படக்கூடிய சட்டங்களை எல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக அவர்கள் நமக்கு நிதி நெருக்கடியை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீதெல்லாம் வழக்கு தொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த மிரட்டலுக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம், தலைவர் கலைஞரின் பிள்ளைகள் நாங்கள் என்று அண்ணன் தளபதி அவர்கள் தொடர்ந்து பாஜக ஆட்சியை, ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய மோடி அவர்களுடைய ஆட்சியை எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க எந்த அளவுக்கு நிதியை முடக்கினாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. பிரதமர் இப்பெல்லாம் தமிழ்நாட்டிலேயே தான் இருக்காரு, எதுக்கு பிளேன் எடுத்து போறாருன்னே தெரியல. நேற்று தமிழ்நாடு, நாளைக்கு தமிழ்நாடு, முன்ன அடுத்த வாரம் தமிழ்நாடு, போன வாரம் தமிழ்நாடு, எத்தனை தடவை வந்தா என்ன?
ஹலோ, பிடியை பார்க்க சொல்லியிருக்கேன். வாங்கல, பிடியை பார்க்க சொல்லியிருக்கேன். ரைட், ஓகே ஓகே, வந்துட்டாரு. அவரை பார்க்க சொல்லியிருக்கேன்.
தினம் இங்கேயே நீங்கள் குடிமாறி இங்கேயே இருந்தால் கூட வாக்கு விழப்போவதில்லை.
ரைட்.
இங்கே இருக்கக்கூடிய மக்கள் உங்களுக்கு உங்களை ஏற்றுக்கொள்ள போவது இல்லை. இப்படித்தான் நிதானம் இல்லாமல் எங்கேயோ ஏறி உட்கார்ந்துட்டு என்ன செய்யறோம் தெரியாம, என்ன பேசுறோம் தெரியாம பிதற்றி கொண்டிருக்கக்கூடிய சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அதனால இதையெல்லாம் கடந்து போகக்கூடிய நிலை, இதை கடந்து போகக்கூடிய அந்த மனநிலை நமக்கு இருக்கிறது.